வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா நாற்பது சென்ட்டுங்க. இது எங்கே இருக்குன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து வந்து வந்தீங்கன்னா மேற்கு பகுதிங்க. சென்னியூர் அப்படிங்கிற ஊரில் சென்னியூர் அப்படிங்கிற ஊரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. Road base bus route bus route மேலே அமைஞ்சிருக்குதுங்க. ஏக்கரா சொல்லும் ஏக்கரா எண்பது லட்ச ரூபா சொல்கிறாருங்க. பாருங்கள், நல்லா ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குது. பூமி பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிழக்கு சர்வே வந்துடுதுங்க. ஜம்முன்னு இருக்குது. நல்ல ஐட்டமுங்க. பியூர் செம்மண் காடுங்க. நல்லா செம்மண் காடுங்க. அருமையாக ஸ்கொயரான பிட்டு நல்லா இருக்குதுங்க. சென்னியூர் அப்படிங்கிற ஊரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பியூர் செம்மண். இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ வரும். வேறு ஏதாவது வீடு காடு ஏதாவது தேவைப்பட்டாலும் விற்கிறதுனால நம்ம சேனல் மூலிமா கான்டாக்ட் பண்ணுங்கள், விற்று கொடுத்துடலாம், வாங்கியும் கொடுத்துடலாமுங்க. பூமி பாருங்க, அருமையாக இருக்கும். பருத்தி போட்டு எடுத்துகிட்டு இருக்கிறாங்க, நீட்டாக இருக்குது. வேறு சோளம் போட்டு எடுத்துருக்குறாங்க. பூமி பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், ஸ்கொயரான இருக்குங்க. நீங்கள் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி விற்கிறவங்களுக்கும் விற்கிற பார்ட்டிகளுக்கும் நல்லா இருக்குங்க. கம்பம் பாருங்கள், பக்கத்துலேயே இருக்குது லைனு, எடுத்துக்கலாம். லைன் வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. பக்கத்துலேயே லைனும் இருக்குது. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நம்மக்கிட்ட வீடு அவைலபிளாக ஒரு ஆறு ஏழு வீடு இருக்குதுங்க. வீடு யாராவது தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை விற்கிறது எதாக இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து வீடியோ எடுத்து போட்டு விற்று கொடுத்துருவோங்க. நீங்கள் வர மாதிரி இருந்தால் பத்தே நிமிஷத்தில் வந்துடலாமுங்க இந்த பூமிக்கு. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நல்லா ரோடு ஃபேஸிங் இருக்குதுங்க. பஸ் ரூட்டு மேலே இருக்குது. காடு சமசதுரமான பிட்டு நல்லா இருக்குங்க, நீட்டாக இருக்கும். சொல்லும் விலை எண்பது லட்ச ரூபா ஏக்கராங்க, நெகாசிபிள் ஆகும். ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள்.
நன்றிங்க, நன்றி. பாருங்கள், ஆட்டோ போது பாருங்க. ரோடு ஃபேஸ் இந்த அளவுக்கு ஃபுல்லாக கிடைக்குங்க. டிரான்ஸ்ஃபார்மெல்லாம் அடுத்தவங்க காட்டுக்குள்ளே இருக்குதுங்க. இந்த காட்டுக்குள்ளே எல்லாம் அடுத்த பக்கம் இருக்குது. கம்பமும் காட்டுக்கு வெளியில் இருக்குதுங்க, காட்டுக்குள்ளே இல்லை. எல்லாமே காட்டுக்கு வெளியில் இருக்குது. உள்ளே லைன் கிராஸ் எதுவும் கிடையாது. நன்றி.